என்ன தூக்குற? மொட்டை குண்டி பல்லழகி.
அண்ணே
கொஞ்சம் இருங்க, படபடன்னு வருது. என்ன பாட்டு பாடுற?
கொஞ்சம் இருங்க, பச்சை மாத்திரை போட்டு.
மொட்டை
அப்படி இல்லை. மொச்சம் கொட்ட பல்லழகி
அப்படி போடு.
முத்து முத்து சொல்லழகி.
தலைவா.
ரெண்டு பேர்த்துக்கும் சம்பளம் கிடையாது. இல்லையா? அகண்ட முண்டை அவனை என்ன கை தட்டுற?
இந்த விரல எங்க இந்த விரல நேரம் வரைக்கும் எங்க விட்டுருந்தேன் தெரியுமா?
பவுடர் போட்டிருப்ப.
எங்க வச்சிருந்த
அவரு போடல. என் கோழி அடையில படுத்து கிடந்துச்சு. முட்டை இருக்கான்னு
அதான் பீ வாடை அடிக்குதா?
கோழி.
இங்க வா, வா வாயில விடுற. யா இது விட்ட.
என்ன கோழி முட்டை எதுல விடும்? கோழி முட்டை எதுல? அண்ணே அண்ணனை சொல்ல விடுனே.
ஏய் அவன் பாவம் சின்ன
அண்ணே சொல்லுனே, மண்டை வெடிச்சிரும்னே.
சொல்றேன் தம்பி, சொல்றேன்.
கோழி எதுல முட்டை விடும்?
சூவா என்னவா இருக்கும்? ஏய், கோழியை சூன்னு விட்டாம கோழி எதுல முட்டை போடுன்னு சொல்லு.
சூட்டை ஓடி போயிரும்.
என்னது?
கோழி சும்மா படுத்துக்கிட்டு போடும்டா.
அப்படி சொல்லுனே.
ஏய், சும்மா படுத்தா எப்படி முட்டை போடும்?
இந்த விரல் எனக்கு கோழி இதில் விட்ட, அந்த பிள்ளைக்கு அந்த விரல விட்டுற முடியாது, அதை எதில் விட்ட?
சீக்கா.
அதான்
ஏய் இந்தடா, டேய் டேய், நசிக்க முடியும், ஓடி போயிரு மரியாதையா.
நசுக்கி விடு, நசுக்கி விடு. வேணாம் வேணாம்டா சொல்றேன். நீ ஏதாவது பண்ணா தெரிஞ்ச.
ஏ சங்கு சங்கு சங்
தங்கு தங்கு.
சங்கு
அவதான் புற பொம்பளை.
அண்ணே, இந்த சங்கு எடுத்துக்குண்ணே.
ஏ சங்கு சங்கு ஏ நங்கு நங்கு.
ஏ சங்கு சங்கு போடுறா.
ஏய், ரெண்டு பேரும் அன்னைக்கு ஆட்டம் ஆடுறது குழப்பமா இருக்காளே.
ஏ அப்ப ஏய் இப்படி எல்லாம் பொம்பளை பண்ணிட்டு இப்படி ஓர வந்தோம்னாதம்மா.
ஏய், ஒரு பொம்பளை ரெண்டு பேரும் எப்படி சமாளிக்கும்? லூசாயா நீ?
ஏ போமா, எத்தனை வரனாலும் ஒரு வீட்டில் எத்தனை பேரை சமாளிக்கலாம்? ஒரு ஆணையில் உலைய காய வச்சு சோறாக்கி எத்தனை பேருக்கு போடுற? 10-15 பேர் சாப்பிடலையா? அந்த மாதிரி சாப்பாடை போட்டு விட்டு போகணும் தானே.
பொம்பளை ஒரு நாள்ல 8 தடவை கூட சாப்பிடுவோம். நீ சாப்பிடுவியா?
நம்மளால சாப்பிட முடியாப்பா.
ஒத்துக்க.
அதுக்கு நான் ஒத்துக்கிறேன் சாமி. ஐயா நீ ஆக்கி ஆக்கி போட்டுக்கிட்டே இருப்ப கூட நம்மளால.
உன்னால தின்ன முடியுமா? நாங்க திம்போம். புள்ள வச்ச சோத்த திம்போம், புருஷன் வச்ச சோத்த திம்போம். எப்ப பசிக்குதோ அப்ப வேணா போட்டு திம்போம். 8 நேரம் கூட திம்போம்.
நீ எலும்ப எலும்ப, நீ எலும்ப எலும்ப தும்புவ.
நீ திம்பியா? என்னது?
இல்லை
ஏய் சூத்து வச்சு.
நம்மளால ஒரு தரம் சாப்பாடுக்கு மேல மறுதரம் சாப்பிட முடியாதா? ஆ
இங்க வா.
போக முடியாது, போடா.
டேய் அணைச்சி விட்றா.
இரு சாமி, இந்த அணைச்சி விடுறேன். என்ன செய்யறது?
போடா, அப்பதானே
டேய் காலில் விழுந்து அந்த குந்திச்சா கோழியை கூட்டு வாடா.
ஏய் நீ போல, ஏய் நீ போலன்னு எனக்கு சம்பளம் தர மாட்டாம்மா.
போடா, நான் போக மாட்டேன், போடா.
ஏய் அப்பா வேணுமா வேணாமா? பாத்தியா அக்கா அக்கா பின்னாடி செய்கிறான் அக்கா அவன். அவ ஊத்த முட்டை இங்கே வாடி.
போதாயி ஐயா, மூஞ்சாங்காலி வேற முறத்த மாணிக்கம் இருக்கு ஐயா.
ஏய் காதல் பண்ண போறேன்.
நான் நீ காதுல ஒண்ணு, நான் மூக்குல கூட பண்றேன்டா.
நான் மூக்குல சளியா அடைச்சுக்கிருவேன்.
நான் நோண்டி எறிஞ்சிருவேன்டா, நோண்டி எறிஞ்சிருவேன்.
சொல்லத்தானே வரீங்க,
துண்டு வரல வச்சு நோண்டுவேன்.
விரலை ஒடிச்சே வருவேன்.
டக்குட்டு டக்கட்டு டக்கட்டு
ரொமான்ஸ் பண்ண விட்றா.
பண்ணுடா. நான் என்ன பண்ண மாட்டேன்னு சொன்னேன்? பண்ணு, நீ வாடுக்கு அந்த பாவா மாடு தவாத மாடா இருக்கு, அது வாடுக்கு நிக்கிது, நீ வாடுக்கு பண்ண வேண்டியதானே.
உன் பாவாடையை நான் என்ன செய்ய?
பாவாடை துவைச்சு போடுறா. இல்லை இதெல்லாம் கேள்வியாடா? பாவாடை என்னது? பாவாடை கழட்டி விடு.
ஏய் என் அழகி, என் செவத்தவளே, சட்டி எடுக்க எங்கேயோ அவ.
டேய் ஐயா ராதா, அது இந்த தட்டி கொண்டு வந்தில்ல, அந்த பிள்ளை எங்கேயும் போகக்கூடாது.
ஏய், அது குழந்தை போடுற சட்டி,
அந்த தட்டி நான் எடுத்துட்டு வந்திருக்கேன்.
உனக்கு கரெக்டா இருக்கு, நீ பேப்பர்ஸ் வாங்கி மாட்டிக்க.
ஏன் உனக்கு 90 வயதுல அளவு எடுத்துட்டு வந்திருக்கேன்.
அப்ப என் கள்ள புருஷனா
ஏக எப்படி தெரியும்னு காய போட்டிருந்தா அதை எடுத்து முகம் தொடச்சேன்.
ஏன்டா லூசு பையனே, அது எங்க அப்பா தானுடா.
அண்ணி இந்த சும்மா இருங்க. ஜெயா
செய்ய வர்றியா?
உனக்கு செய்வன செஞ்சாதான் வாயை மூடுவாங்க.
நான் வீட்டுக்குள்ள குனிஞ்சுக்கிறவா?
ஆ குடிஞ்சுக்க, நான் மேலே ஏறிக்கிறேன். மேலே ஏறி மேலே எடுக்கிற பொருளை எடுக்கிறேன்னு சொன்னேன்.
அப்ப நான் என்ன பண்ணணும்?
நீ புடிச்சுக்க,
என் தங்கச்சி எதனே பிடிக்கும்?
சாய விடாம அவனை புடிச்சுக்க மாட்டேன்.
உங்க அம்மாட்ட நான் என்ன செய்ய?
அவங்க அம்மாட்ட நான் செய்வேன்டா.
அண்ணே அங்க இருந்து நீ என்னண்ணே பண்ணுவ?
பெரியப்பா
உங்க அம்மாவிட்ட போய் செய்முறை உனக்கு செய்முறை செய்வேன். ஆனா உன்னை காலி நோத்தா சூப்பரு.
அது எப்படி உனக்கு தெரியும்?
ஏய் ஆள் நல்ல குணம்னு சொன்னேன்டா, நல்ல குணம் அவங்க ஆத்தா.
உதுத்தவைய குடும்பத்துல ஒன்னே ஆள் படி அரிசியை போட்டு உழவ வச்சாங்க.
ஏன் அங்க போய் மட்டும் நெஞ்சில டொங்கு டொங்குன்னு சாய்வே. உன்னை மாதிரி ஓரம் வந்த வேற பொம்பளை இந்த உலகத்துல பார்க்க முடியாதுடி. அடியே குந்தாணி சிரிக்கி.
ஜெயா
ஏ என் பாவனு சும்மா விடாதடி. அடியே குந்தாணி. ஏ போடி, ஏ போடி.
போடா.
போடா போடா. இது
போடி போடி அதுன்னு என் தம்பி சொல்லுவேன், நான் சொல்ல மாட்டேன்.
போடா எங்க அப்பா.
எடே ஏன் லவர்ரா?
போடா எங்க அப்பா தான்டா அது.
ஏய் என் தம்பி கோச்சு கொடுக்குறா. நீங்க சாப்பிடுங்க, நீங்க சாப்பிடுங்க தம்பியா, நீங்க சாப்பிடுங்க, நீங்க சாப்பிடுங்க.
நான் உனக்கு காலா.
அண்ணன் ட்ரௌசர்ண்ணே.
என்னைக்கு முண்டமா கலட்டி விடுறான்னா அன்னைக்கு விடுமுறை.
அன்னைக்கு 1000 ரூபாய் சேர்த்து கொடுப்பாங்க எனக்கு.
அட பாவி, அந்த
அண்ணே அண்ணே இதை கலட்டி விடணே.
இந்த 1000 ரூபாய் சேர்த்துறியா?
சேர்த்தாரேன் 5000 தரேன் கலட்டுறா. மாடு சுத்து மாடு ஒரு அண்டா. செய்யா செய்யா சும்மா கலட்டு 2500 ரூபா உனக்கு வாங்கிக்க. அவன் தானே 5000 தரேன்ல.
உன்னைய வச்சு பொசிக்கிறீங்க, ஓடி போய் மரியாதையா.
காதலுக்கு நான் கம்பு கூட இருப்பேன்.
நான் மதுரா இருப்பேன்.
தலைவட்டா
மசுருக்கு கைதட்டின ரெண்டு பேரும் மானம் கட்ட வேலைங்க.
ரெண்டு பேரும் எப்படி கையடிச்சுக்கிறாங்க?
உன்னைய பார்த்தா நாங்க கையிலே அடிக்க முடியும், அப்புறம் வேற என்ன செய்ய முடியும்?
தலைவா
உன்னைய பார்த்து
வாத்தல வாத்தல வாத்தல.
ஐயா சொன்னப்பிரியா, ஏ சொன்னப்பிரியா,
ஏய் ஜெனப்பிரியா இல்லடா, ஜெயப்பிரியா.
உன்னைய பார்த்து நாங்க ரெண்டு பேருமா இங்க இருக்க என்னோட உயிர் சொந்தம் பூராம எந்த வேலை தான். டங்கட்ட டக்கு. ஏன்டா என்னை போட்டு இந்த பாடு படுத்துற? நீ நல்லா கட்டி பிடிக்க, நாங்க அப்புறம் காயா அப்புறம் என்ன செய்யறது? அரே குதிரை குட்டி ஆட்டம் நிக்குதுடா ஆளு.
உன் தொடையில நான் என்ன செய்ய?
அடடாடாடாடா, தொடையில மச்சமா இருக்குல்ல, சூடு ஓட்டு விட்றா. கம்பியை காய வச்சு பழுக்கு இழுத்து விட்டுரு.
இல்லை அதில் அமுக்கவான்னு கேட்டேன்னே, உனக்கு தெரியாதுண்ணே அதெல்லாம். காதலர்கள் பூரா இப்படி தாண்டா பேசுவாங்க போன்ல.
ஆமா நான் கேட்டிருக்கேன், உன்னை எச்சிய கீழே துப்ப விட மாட்டேன், கையில வாங்கி நக்கு வேண்டியா.
சி
நீ தினசரி பாத்ரூம் போகும்போது நான் தண்ணியாக இருப்பேன்.
ஆமா. ஐயோ தண்ணியா இருந்தா வடாத இடத்தெல்லாம் பட்டு அசிங்கப்படாதடா. அதுவும் பாத்ரூம்ல போய் இருக்கிறேன்றியாடா, என்னடா அளவே இல்லையாடா. ஏ நீ போடா,
நான் உனக்கு வெஸ்டர்ன் பாத்ரூம்பா இருப்பேன்.
நான் பிரிச்சு பிரிச்சு நடிச்சு விடுவேன்.
நான் தண்ணி வராமல் அடைச்சிக்கிருவேன்.
நான் காத்தா போவேன்.
கெத்துடா தலைவட்டா.
ஐயோ எங்கே தான் போவேன். ஐயோ ஐயோ
பத்தியா
என்னங்க
வந்து செய்ய செய்யா.
செய்ய வரியா?
நான் முதல்வருக்கு வரும்போது கடப்பாரை கொண்டு வருவேன்.
அட பாவி மணினை கொல்ல பாக்குறியா?
என்ன செய்யறது? என் தம்பி எது, என் தம்பி எது கடப்புறட்டு வர்றியா?
கடப்பாறையை வச்சு குழி வெட்டி என்னை புதைக்க போறியா? எதுக்கியா?
தம்பியால முடியாது.
அண்ணனால என்னண்ண முடியாது?
இங்க வா. என் மாமனை பத்தி என்ன நினைச்ச? கல்யாணம் முடிஞ்சு நாங்க 16 புள்ள பெத்துக்கோ.
உனக்கு என்ன தெரியும்? ஒரு மாசத்துக்கு 2 புள்ள பெப்போம்.
போய் வாய கலராம.
நான் உனக்கு பொம்மையா வாங்கி தரேன்.
ஆமா, பொம்மையா வாங்கி கொடுத்தாந்து விட்டு விட்டு எடுத்துக்கலாம். வீட்டுக்குள்ள விட்டு அப்படி எடுத்துக்கலாம். ஐயோ,
நான் புள்ள பெத்து கொடுப்பேன்னா என் பிள்ளைக்கு நீ தான் பால் கொடுப்பியா?
எதுல கொடுக்கறது? ஐயோ பா.
ஜெயா ஜெயா, நான் முத்தம் கொடுக்கணும்னு
முன்னாடி பேசிட்டு இருக்காங்க, கூட்டிட்டு ஓடிக்கிட்டு இருக்கு.
அதுக்கு 200 ரூபா பிடிச்சிட்டேன் சம்பளத்தில் வா. அவன் என்னென்ன பண்ணுறான்னு இந்த வீடியோ புட்டேஜ் அனுப்பிடுவாங்க. அதுக்கு பூரா 200 ரூபாடா. நீ கவலைப்படாதா தங்கம்
கொஞ்ச நேரம் கேமரா ஆஃப் பண்ணு.
தங்கம்
தங்கம் கே பவுனு 80 ரூபாயம்டா, 80,000டா.
இருடா.
1 லட்சமா தரேன், ஒரு பவுன் தர்றியா?
உனக்கு நான் முத்தம் கொடுக்கலாம்னு நினைக்கிறேன், எங்கேருந்து ஆரம்பிக்கன்னு தெரியல.
குண்டில இருந்து ஆரம்பிச்சு வா. தொண்டில இருந்து ஆரம்பிச்சு வாண்டேன். தொண்டி கடற்கரையில இருந்து வச்சு ஆரம்பிச்சு வா.
தொண்டி தொண்டி
எப்படி தெரியுமா காதல்?
எப்படி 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 நீ சமைஞ்சது எப்படி?
கட்டான கட்டழகி நீ கனிவான பேச்சழகி.
கட்டான கட்டழகி நீ கனிவான பேச்சழகி.
ஏலே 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 தம்பி உள்ள போய் பார்த்துட்டு வாப்பா. நீ ஒரு காப்போடு போட்டு வா. இவன் வேமா இருந்துக்கிறேன், இவன் எச்சுக்கலை பயலா தானே இருந்திருப்பேன்.
ஆஹா அண்ணன் டயர்டா வருதுனே.
என்னண்ணே என்ன
அண்ணே உள்ளுக்குள்ள போய் என்னண்ணே உன்ன
ரெண்டு ஏந்தது,
என்னது
ரெண்டே ரெண்டு ஏந்தது.
செத்து போச்சா? எங்கடா அந்த குச்சிட்டா கொல்லி?
ஏய் எலி போ எங்க அது மயக்கப்பட்டு போச்சு.
என்னடா செஞ்ச? என்னடா தங்கம் என்னடா
இந்தா, அடுத்ததா. ஒண்ணும் இல்ல மாமா, பின்னாடி போய் சுத்தி பார்க்க போனேன்.
சூத்த பார்க்க முடியும்
சுத்தி பார்க்க போனேன்.
போத்தா ஆக்கிட்டு நல்லா இந்தா.
பாடுங்க மாமா, பாடுங்க.
ஏய் இப்போத்தான் நாய் மோப்பம் எடுக்குது.
மல்லிப்பூ வச்சு வச்சு
ஏய் மருதமணி, ஓரின சேர்க்கலை ஈடுபடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்.
ஏய், அட லூசு பயலே.
கட்டான கட்டழகி நீ கனிவான பேச்சழகி.
கட்டான கட்டழகி நீ கனிவான பேச்சழகி. ஐயோ என்னடாச்சு?
வாயில வேற எதையும் சொல்லிட்டியா? இல்லை விரல கல்ல விட்டியா?
ஐயோ அண்ணே எச்சி கிச்சி தெரிச்சிருக்குமாண்ணே?
இல்லை சும்மா
ஏ இவன் முண்டை குளிச்சே 70 நாள் ஆச்சுடா போடா.
சும்மா ஒரு காப்போடு போட்டேன்.
உன் கூட நாடகத்துக்கு வந்ததுக்கு என்னென்ன பேசுறீங்க? ஏடா லூசு பயலே.
ஏ 3 கிராம் போட்டு கேட்பாது. ஐயோ
ஐயோ ஐயோ
என்னடா செஞ்ச?
என்னண்ணே வாழைப்பழம் தான் உள்ள போயிருச்சா வாய்ப்புல?
இல்லை தம்பி.